ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry ஊழியத்தின் சார்பிலும் ஊழிய குடும்பங்களின் சார்பிலும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இணையதளத்தின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தையை கொடுப்பதிலே மிகவும் என் இருதயம் கர்த்தருக்குள் மகிழ்கிறது. உங்களை முகமுகமாய் சந்திக்கும்படியா, கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக கர்த்தருடைய ஆவியான இந்த ஸ்லாக்கியத்தை அடியேன் கொடுத்திருக்கிறார். இந்த AJ Power Ministry ஊழியத்திற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. போகட்டும், இன்றைக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறதான வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். சங்கீத புத்தகம், திருப்பாடல் புத்தகம் 25ஆம் அதிகாரம் 4வது இறை வார்த்தை, எனக்கு காட்டும், எனக்கு தெரிவியும், உம் வழிகளை எனக்கு காட்டும், உம் பாதைகளை எனக்கு தெரிவியும். உம்முடைய பாதைகள், உம்முடைய வழிகள் எனக்கு காட்டப்படட்டும், தெரிவிங்க ஆண்டவரை. சங்கீதக்காரன் தாவீது விதமாய் சொல்கிறான், கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதியும். எத்தனையோ பாதைகள் வரலாம், ஆனால் கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற ஓட்டத்தில், கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற காரியத்திலே நாம் ஓட வேண்டும். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், நான் காட்டுகிற பாதை, வேதம் சொல்கிறது, அந்த பாதையிலே அவரே வெளிச்சமாக இருப்பார். ஹல்லேலூயா. பாதத்திற்கு தீபமாகவும் பாதைக்கு வெளிச்சமாகவும் வெளிப்படுகிற தேவன். நீங்களும் நானும் போக வேண்டிய பாதையை அவரே வெளிப்படுத்துவார். யோபு இவ்விதமாய் சொல்கிறான், கர்த்தர் தந்த தீபம் என் சிரசில் இருக்கிறது, தலையில் இருக்கிறது, அவர் தந்த வெளிச்சத்திலே நான் பாதைகளில் கடந்து வருவேன். ஆம், எனக்கு அருமையானவர், உங்கள் வாழ்க்கை முழுவதும் பாரத்தோடும் பிரச்சனையோடும் கண்ணீரோடும் கடந்து வருகிற என் அன்பு தங்கச்சி, என் அன்பு தம்பி, என் அன்பான சகோதரனே சகோதரியை, உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். நான் போகும் பாதை சரிதானா? என் வாழ்க்கையிலே கர்த்தர் எனக்கு நியமித்த ஓட்டத்திலே ஓடுகின்றேனா? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கெல்லாம் எப்படின்னா, அவர் பாடுற மாதிரி நான் பாடணும், இவர் பிரசங்கிக்கிற மாதிரி நான் பிரசங்கிக்கிறோம், இவரை மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணணும், இவரை மாதிரி நான் வாகனத்தில் போகணும். அது அல்ல எனக்கு அருமையானவுளே, அது அல்ல. நீங்களும் நானும் ஆண்டவருடைய சமூகத்தில் வருவோம் என்று சொன்னால், எனக்கென்று ஒரு பாதை வைத்திருக்கிறார், அதுதான் எனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நன்றாய் கவனிங்கள், சவுல் தாவீதுக்கென்று ஆடைகளை வழங்கினான், கோலியாத்தை எதிர்க்கும்படியா இராணுவ உடைகள்.
அதெல்லாம் போட்டு பார்த்துட்டு சொன்னார், இது சரி வராது, எனக்குன்னு கொடுத்துருக்கிற ஸ்டைல், எனக்குன்னு கொடுத்துருக்கிற ஆசீர்வாதம், எனக்குன்னு கொடுத்துருக்கிற காரியங்களில் நான் கடந்து போவோம். யாருக்கு கர்த்தர் போதிப்பாராம்? தாவீது சொல்கிறான், கர்த்தருக்கு பயந்தவருக்கு கர்த்தர் போதிப்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்களுக்கு அவர் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறார் என்று சொல்லி, நீங்கள் அவர் சமூகத்தில் நீங்கள் அமர்ந்திருப்பீர்கள் என்று சொன்னால் அவரே வெளிப்படுத்துவார் காரியங்களை, அவரே நடத்துவார். ஆம், அவர் ஆலோசனையில் வல்லவர், அவர் செயலில் மகத்துவமான தேவன். அந்த தேவனுக்கு முன்னதாய் நீங்கள் இன்று அமர்ந்து ஜெபித்து தேவனிடத்திலே ஆலோசனை பெறுவீர்கள் என்று சொன்னால் நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து திட்டமாய் சொல்லுவார். எனக்கு அருமையான ஒரு ஊழியரை தெரியும், அவர் விதமாய் சொல்லுவார், கர்த்தர் இன்றைக்கு எங்கே சொல்கிறாரோ நான் அங்கே மட்டும்தான் போவோம் பிரதர், எனக்கு போக வேண்டிய காரியத்தை சொல்லி என்னை நடத்துவார். எத்தனை பெரிய ஸ்லாக்கியம் பாருங்கள். அந்த ஊழியமானது நன்றாக அருமையாக பிரகாசித்துக் கொண்டிருப்பதை தேசத்தில் நான் பார்க்கிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு நண்பா, அன்பு சகோதரியே, அன்பு தாயே, தகப்பனே, உன் பிரியப்படி உன் இஷ்டப்படி நீ கடந்து போகிறாயா? கர்த்தர் நியமித்த ஓட்டத்தில் நீ கடந்து போகிறாயா? உன் வாழ்க்கையில தோல்வி வருவதற்கு காரணம் என்ன? என்னுடைய வாழ்க்கையில தோல்வி வருவதற்கு காரணம் என்ன? ஜெயம் கிடைக்காமல் போவதற்கு காரணம் என்ன? அவர் எனக்கு நியமித்திருக்க ஓட்டத்திலே நான் கடந்து வருவேன் என்று சொன்னான். கர்த்தர் எனக்கென்று கொடுத்திருக்க திட்டம் மகா பெரிதாகும். அந்த பாதை வெளிச்சமாகவும், அந்த பாதையில் நாம் கடந்து போகும்போது அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வதாக இருக்கும். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தை கேட்டுக்கொண்டது உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் போதிப்பீராக. என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எங்கே செய்ய வேண்டும் என்பதை குறித்து திட்டமாய் நீர் பேசுவீராக. தகப்பனே, இந்த நாளிலே எந்தெந்த காரியத்திற்கு ஜெபிக்கிறார்களோ அதற்கெல்லாம் பரலோகம் பதில் கொடுப்பதாக. அற்புதங்களை செய்து மகிழ பண்ணும். இயேசு ரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.